வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் சிற்றினம் சேராமை அதிகாரத்தில் நான்காவது குறள், மனத்துளது போல காட்டி ஒருவர்க்கு இனத்துளதாகும் அறிவு. மனத்துளது போல காட்டி ஒருவருக்கு இனத்துளதாகும் அறிவு. எளிமையான பொருள் பாருங்க. ஒருத்தருக்கு வந்து அறிவு ஒருவருக்கு மனத்து உளது போல காட்டி இனத்துளது ஆகும். அறிவு வந்து நம்மளோட அறிவு வந்து மனசுலேருந்து வர மாதிரி வேலை செய்யும். ஆனால் அது அப்படி இல்லை. இன எந்த இனத்தை சார்ந்து இருக்கிறோமோ அந்த இனத்தினால தான் நமக்கு வந்து அந்த அறிவு வந்து அந்த மாதிரி வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறார். இது வந்து முதல் குறளோட தொடர்ச்சின்னு கூட வச்சுக்கலாம். மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது உணர்ச்சி வந்து மனதிலேருந்து வருது. அதாவது பொது உணர்ச்சி, நம்ம வந்து புலன்கள் கொண்டு அனுபவிக்கிற உணர்ச்சி தான் வந்து மனதிலேருந்து வருது. மற்றபடி நம்ம யோசித்து சிந்தித்து அந்த மாதிரிலாம் வரக்கூடிய அறிவு அது வந்து இனத்தினால தான் வருது. நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தா நமக்கு வந்து புரியும். நம்ம பற்ற ப கடி ப என்ன கற்ற கல்வி எல்லாமே கூட பார்த்திங்கன்னா இனத்தால் வந்தது தான் இல்லைங்களா? நம்ம ஒரு பள்ளிக்கூடம் போய் அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை வந்து புரிஞ்சுட்டு அந்த சூழ்நிலையில் என்ன படித்தோமோ அதுதான் நம்மளை நிறைய விஷயங்களை வந்து செதுக்கி இருக்குது இல்லைங்களா? அதுதானே ஒரு வித்தியாசமும் வருது. ஒரு கிராமத்தில் படிக்கிற குழந்தைங்களும் ஒரு நகரத்தில் படிக்கிற குழந்தைங்களும் இன்னொரு வந்து கான்வெண்ட்டில் படிக்கிற குழந்தைங்களுக்கும் இல்லை சி சிபிஎஸ்சி இன்டர்நேஷ்னல் போர்டில் படிக்கிற குழந்தைங்களுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து அந்த இனம் தானே. அந்த குழு எங்கே படிக்கிறாங்களோ அந்த படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சிந்திக்கிற விதம் எல்லாமே மாறுது இல்லை. ஆனால் அவங்க நினச்சிக்கிறாங்க நம்ம தான் சிந்திச்சு நம்ம அறிவு இப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு. ஆனால் ஆழமாக யோசித்து பார்த்தா அவங்க இருந்த இடம், அந்த சூழல், அதுதான் வந்து பெரிய காரணம். அதை தான் இங்கே சொல்கிறார், மனத்துளது போல காட்டி. என் மனசுலேருந்து வர மாதிரி தான் காமிக்கும், ஆனால் அது உண்மை இல்லை, அது உன்னுடைய சொந்த அறிவு கிடையாது, அது இனத்தினால் உனக்கு கிடைச்ச அறிவு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏன் இங்கே வந்து காட்டி அப்படிங்கிறது வந்து இறந்த காலத்தை சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா முதல்ல பார்க்கும்பொழுது வந்து அது வந்து நம்முடைய அறிவாக தான் தெரியும். அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தா தான் அது இனத்தால் வந்தது அப்படின்னு தெரியும். அதனால் அது வந்து இறந்த காலத்தில் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இன்னும் ஆராயிறவங்க ஆராயலாம், சரிங்களா? இப்போது இந்த மாதிரி முதல்ல வந்து பார்க்கும்போது நம்மளுடைய இது மாதிரி தெரியும். ஆனால் அது யாரோட சேர்ந்து இருக்குமோ அவங்களுடைய தான். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு ஒன்று பார்த்தோம்னா கர்ணன் தான். கர்ணன் வந்து பாண்டவர்களோட அண்ணன் பார்த்தாக்கா அவன் பாண்டவர்களோட சேர்ந்து இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனோட நிலைமையே வேறு. பஞ்ச பாண்டவர்களும் நம்ம வந்து அவர்களுடைய தகுதிக்காகவும் தர்மத்தின் பக்கம் நின்றதுக்காகவும் மதிக்கிறோம். அப்போ அவங்களோட சேர்ந்து இருந்தால் கர்ணன் எப்படி இருந்திருப்பான்? அவனும் ஒரு அறத்தின் நாயகனாக தான் இருந்திருப்பான். சேர்ந்த இடம் சரியில்லாதனால கர்ணன் வந்து அந்த நான்கு துஷ்டர்கள் அப்படின்றவரில் ஒருத்தனாக வந்து வைக்கப்படுறான். எவ்வளோ நல்ல குணங்கள் வந்து அவங்ககிட்ட இருந்தாலுமே கூட அந்த இனம் சேர்ந்த இனத்தினால துரியோதனன் கூட இருக்கவன் தானே அவன் அப்படி தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிற சொல்லப்படுவது அந்த குணம். அந்த இனத்தினால அந்த அறிவுமே வந்து அந்த இனத்தினால வந்து அவனை வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அவன் நிறைய செயல்கள் செய்யும் பொழுது அந்த அறிவுமே வந்து மாறி போயிட்டுது. அதுதான் அதனால தான் சொல்கிறாங்க, எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் அந்த இனம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போது கர்ணன் வந்து நல்லவன், துரியோதனன் கெட்டவன். அந்த கர்ணனோட சேர்ந்த துரியோதனன் நல்லவனாக மாறி இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனால் அப்படி மாறலை. ஏன்னா துரியோதனன் கூட இருந்த நிறைய பேர் வந்து எல்லாருமே துஷ்டர்களாக இருந்தாங்க. அந்த துஷ்டர்கள் கூட்டத்தில் ஒரு நல்லவனாக கர்ணன் போய் சேர்ந்துட்டான். அப்போ கர்ணனுக்கும் வந்து சில சமயங்களில் வந்து அந்த துர்க்குணங்கள் தான் வந்தது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த தீய குணங்கள், தேவையில்லாத குணங்கள் வந்து ரொம்ப சுலபமாக வந்துடும். நல்ல குணங்கள் வரல வர்றது வந்து கஷ்டம். அதனால தான் திருவள்ளுவர் சிற்றினம் சேராமல் ஒரு தனி அதிகாரம் ஒதுக்கி வச்சுருக்கார். அதனால் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. நன்றி, வணக்கம். நாளை.